அறம் காக்க கூடியிருக்கிற அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு நான் நிறைய விழாவிற்கு பேச போவேன். இந்த விழா வந்து நான் பேச வரல, கேட்க வந்தேன். என்ன ஒரு சின்ன ஒரு வருத்தம் என்று சொன்னால், மிகப்பெரிய பேரறிஞர்கள், வரலாற்று பொக்கிஷங்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் நிறைந்த இந்த அவையில் நேரம் போதவில்லை. IAS இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கலாம், நம்முடைய செங்குட்டுவன் ஐயா அவர்கள் இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கலாம் என்பது என்னுடைய வருத்தமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால், அவர்கள் பேசிய ஒவ்வொன்றும் அப்படியே ஸ்டெனோ எடுத்து அப்படியே புத்தகமாக போடக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒரு வரலாற்று ஆய்வு கருத்துக்களை, இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் நிறைய ஒரு சில வரலாற்றில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், வரலாறு பிடிக்க வேண்டிய இடங்களை தமிழகத்தில் புதினங்கள் பிடித்து விட்டது. வரலாற்று புதினங்கள், அதில் நிறைய பிரச்சனைகள். சோழர் வரலாற்றில் நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும், எதை பற்றி எந்த புதினத்தை பற்றி சொல்கிறேன்னு. ஆய்வு என்பது ஆதாரங்களின் அடிப்படையில் இருக்க வேண்டும். இங்கு பேசிய வரலாற்று ஆய்வாளர்கள் மிக அசைக்க முடியாத ஆதாரங்கள் அடிப்படையில் பேசினார்கள். இந்த பகுதியில் நாமெல்லாம் வாழ்கிறோம் என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்முடைய tamil மண்ணை பொறுத்தவரை நிறைய வரலாற்று பொக்கிஷங்கள். இப்போ நேற்று நம்முடைய கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று அந்த புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் பதிவிடும் பொழுது அதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறார், சார் சோழர்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், பாண்டிய மன்னர்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், காடவ மன்னர்கள் என்ற பெயரையே நான் இதுவரை கேள்விப்பட்டதில்லையே அப்படின்னு சொல்லி ஆதங்கத்தோடு ஒருத்தர் பதிவிடுறார். என்ன அப்படின்னு சொன்னால், பிரிட்டிஷ் அவங்களுக்கு ஒரு 200-300 வருஷம் வரலாறு, அவ்வளோதான். நீங்கள் எந்த ஒரு நாட்டுக்கு போனீங்கனாலும் வரலாறு ரொம்ப கம்மி. நம்முடைய tamil மண்ணை பொறுத்தவரை நிறைய வரலாற்று வீர வரலாற்று பொக்கிஷங்கள் இருப்பதன் காரணத்தினால நமக்கே அதை கேட்கவும் ஆவணப்படுத்தவும் போதிய நேரம் நம்முடைய சமூகம் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த சேந்தமங்கலத்தில் இருக்கிற இந்த ஊர் மக்கள், இந்த இளைஞர்கள் தொடர்ந்து இந்த கோவிலை, இந்த கோவிலுடைய பெருமையை நீங்கள் உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் கூட இந்த கோவிலுடைய பெரும் புகழை, கோப்பெருஞ்சிங்கனுடைய பெரு வரலாற்றை நீங்கள் பேச வேண்டும். இந்த மண்ணில் பிறந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் அது கடமை. அப்பொழுதுதான் அந்த வரலாறு தெரியும். இப்போ உளுந்தூர்பேட்டையில் ஒரு சின்ன வரலாறு, அதாவது 1000 வருஷம் 2000 வருஷம் வரலாறு இல்லை. உளுந்தூர்பேட்டையில் போனீங்கன்னா ஒரு சிலை ஒன்று இருக்கும், முத்துலிங்க படையாச்சி சிலை. கந்தசாமி படையாச்சியாருடைய அப்பா. அவர் அந்த ஊரை உருவாக்கியதில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர். அதை போன்று இந்த மண்ணில் ஒரு மிக பெரும் தலைவராக உருவாக்கி மிகப்பெரிய ஒரு வாழ்வை நிகழ்த்தி ஒரு மிகப்பெரிய ஒரு தியாக வாழ்வுக்கு சொந்தக்காரர் வண்டிப்பாளையம் சுப்பிரமணியம் அவர்கள். அவருடைய வாரிசு இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அந்த தந்தை எப்படி வந்து முதலாம் கோப்பெருஞ்சிங்கன் விட்ட பணியை இரண்டாம் கோப்பெருஞ்சிங்கன் தொடர்ந்தாரோ அதை போல அந்த பணியை அவர் தொடர்கிறார் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார். இந்த மண்ணில் இதெல்லாம் ஒரு 100 வருஷ வரலாறு, 200 வருஷ வரலாறு, எல்லாமே வரலாறு. இதெல்லாம் தேடணும். ஒவ்வொரு ஊரும் அந்த ஊருக்கு பின்பு இருக்கிற பெரிய மனிதர்கள் வரலாறு, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படியே தேடிட்டே போனோம். 1000, 500, 2000. நான் 2009 வழக்கறிஞராக பதிவு பெற்று உளுந்தூர்பேட்டைக்கு வரும்பொழுது முத்துலிங்க படையாச்சி அவருடைய சிலை சுற்றி விறகு அடுக்கி சுத்தமில்லாமல் இருந்தது. சுத்தப்படுத்தி முதல்ல அந்த சிலைக்கு முதல்ல மாலை போட்டு எல்லாரும் கவனிச்சாங்க, ஏன் இந்த சிலைக்கு ஒரு மாலை போடுறார்? இதுதான் வரலாற்றை பாதுகாப்பது. ஆனால் நம்ம இந்த சேந்தமங்கலத்தில் அந்த குதிரை வடிவ இசை சிற்பம், 7 இசைகளையும் 7 சுரங்களையும் தரக்கூடிய அந்த சிற்பம் இன்றைக்கு பாதுகாக்கப்படாமல் சுற்றி ஊர் மக்கள் எல்லாம் அங்கே போயிட்டு அசிங்கம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது, அதனுடைய பாதை தெளிவாக இல்லை என்று சொல்லும் பொழுது அது எவ்வளோ பெரிய பாவம். அதை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையா இல்லையா? அதுதான் வரலாற்றை நாம் பாதுகாப்பது. இப்போ வரலாற்றை அந்த மண் சார்ந்த மக்கள், அந்த மண் சார்ந்தவர்கள், அந்த மன்னர்களுடைய வாரிசுகள் அவங்க தான் பேசியாகணும். அவர்கள் பேசினாதான் மற்றவங்க ஏற்றுப்பாங்க. ஐஏஎஸ் பேசும்போது சொன்னார், ஒரு நம்ம பேசினாதான் மற்றவங்க ஒத்துப்பான். எங்கள் வானத்திலேருந்து செவ்வாய் கிரகத்திலேருந்து வந்து குதித்து வரலாறு எடுத்து கொடுத்து இந்தாப்பா நீ வச்சுக்கோன்னு யாரும் சொல்ல மாட்டான். குறை சொல்லுவதே இல்லை. மற்றவர்கள் மீது குறை சொல்லி புண்ணியம் இல்லை. நாம் நம்முடைய வரலாற்றை ஆவணப்படுத்தியாக வேண்டும். அந்த விதத்தில் இந்த தலைமுறையில் இத்தனை பேரறிஞர்களை நாம் கொண்டிருக்கிறோம். ஐயா பழமலை அவர்கள் போன்று, ஐஏஎஸ் அவர்களை போன்று, சித்த வைத்தியர் அருமையாக பேசினார் வேலாயுதம் அவர்கள். அவர் ஒரு அருமையான ஒரு யோசனையும் கொடுத்தார். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பாரத பிரதமர் வந்ததற்கு பிறகு கங்கை கொண்ட சோழபுரத்தை இன்றைக்கு உலகமே திரும்பி பார்த்திருக்கிறது. நல்ல யோசனை, எப்படியாவது நாங்களும் முயற்சி பண்ணுறேன். இந்த கோவிலுக்கு, காடவ மன்னர்களுடைய பெரும் புகழை பறைச்சாற்றுகிற இந்த கோவிலுக்கு பிரதமர் வந்துட்டு போயிட்டாருன்னா உடனே எல்லாரும் பார்ப்பாங்க, என்ன இது, எந்த கோவில்? அப்போ காடவ மன்னர்களுடைய வரலாறை எல்லா சேனலும் பேசும். அதற்கான முயற்சியும் நான் எடுப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொண்டு, நான் ஏற்கனவே சொன்னது போன்று இது நான் பேச வந்த கூட்டம் அல்ல, கேட்பதற்காக நான் வந்த கூட்டம். நேரம் ரொம்ப குறைவாக இருக்கு, எனக்கு நல்லா தெரியும். இதில் இன்னொரு பெரும் புண்ணியம், நாமெல்லாம் செய்த புண்ணியம், சோழ மன்னர்கள் யார், காடவ மன்னர்கள் யார், கச்சிராயர்கள் யாருன்னு நாம் போய் யாரு கூடயும் சண்டை போட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மகிட்டயே பிச்சாவரம் ஜமீன் இருக்காங்க, வாழும் உதாரணம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உடையார்பாளையம் ஜமீன் இருக்கிறார்கள், கச்சிராயர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதுவே மற்றவங்களுக்கு தெரிய மாட்டுது, சொந்த சமூகத்துக்கே தெரிய மாட்டுது. இந்த ஜமீன் இருக்காங்க, அந்த ஜமீன் இருக்காங்க. அதுபோல் ஜமீன் வாரிசுகளை நாமெல்லாம் ஒருத்தர் நாமெல்லாம் ஜமீன்கிட்ட பேசும்போது ராஜா என்று அழைப்பதை நம்ம வாடிக்கையாக வச்சுக்கணும். சும்மா ஐயா நோ இல்லை மற்ற பேரோ வெளிப்பெயர்கள் சொல்லக்கூடாது. ஜமீன் வாரிசுகளிடம் நாம் பேசும்பொழுது அவர்களை ராஜா, வாங்க ராஜா, உட்காருங்க, ஏந்திரு, இப்படி. இப்போ நீங்கள் மற்ற இடங்கள்ல அந்த பழக்கம் இருக்குது, நான் அது பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. ஒரு சில ஜமீனுடைய வாரிசுகள் ராஜா என்று தான் அந்த பகுதி மக்கள் அந்த அவருடைய உறவினர்கள் அழைக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம், பிச்சாவரம் ஜமீனோ ஜமீன் ராஜா வந்திருக்காருன்னா வாங்க ராஜான்னு சொல்லணும். அப்போ தான் சுற்றி இருக்கவங்க பார்க்கும்போது ஏன் இவர் ராஜா என்று அழைக்கப்படுகிறார் அப்புறம் அந்த வரலாறை கேட்டு தெரிஞ்சுப்பான். ஒவ்வொரு சிறு செயல்களிலும் நாம் செய்கிற ஒவ்வொரு சிறு விஷயங்களிலும் கூட நம்முடைய அந்த மெனக்கெடுதல் இருக்க வேண்டும். வரலாற்றை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு மெனக்கெடுதல் இருக்க வேண்டும். பாங்குரு நாடுகள் தமக்கொரு செய்தி பண்டு போல் ஆண்டிடும் பாரத சாதி என்று நம்முடைய அர்த்தநாரீச வர்மா அவர்கள் பாடினார். உலக நாடுகள் அத்தனைக்கும் ஒரு செய்தி, முன்பு பாரதம் எப்படி இருந்ததோ அது போன்று மீண்டும் ஆளத் தொடங்கும் அப்படின்னு சொல்லி பேசினார். அதுபோல முன்பு இந்த சமூகம் வரலாற்றில் எப்படி இருந்ததோ, ஆன்மீகத்தில் எப்படி இருந்ததோ அப்படி மீண்டும் ஆளப்போகிறது என்பதற்கு அடையாளமாக இது போன்ற கூட்டங்கள், இது போன்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்களுடைய அவைகள் நமக்கு முரசறைந்து கொண்டிருக்கிறது. இதில் என்ன எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் அப்படின்னு நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த காடவ மன்னர்களுடைய வரலாறு இன்னும் ஆவணப்படுத்தப்பட வேண்டும். ஆகையால் இந்த மேடையில் பேசிய வரலாற்று ஆய்வாளர்கள் அவர்கள் எல்லோரையும் ஒரு க்ளோஸ்டு ஒரு மீட்டிங், ஒரு கான்ஃபரன்ஸ் ரெடி பண்ணி அவர்கள் பேசுகிற அத்தனை விஷயங்களையும் புத்தகமாக ஆவணப்படுத்தி வெளியிட வேண்டும் என்கிற என்னுடைய ஆசையை நான் வெளிப்படுத்திக் கொள்கிறேன். இங்கே இருக்கிற வரலாற்று ஆய்வாளர்கள் அவர்களுடைய நேரம் கொடுக்கிற பட்சத்தில் அதற்கான மேடை அமைத்து அதற்கான முழு விஷயங்களையும் நான் ஏற்று செயல்படுத்துகிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.